இந்த பதிவு உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் உங்களோட வேண்டுதல் சீக்கிரம் நிறைவேற போகுதுன்னு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். அந்தோணியாரப்பாவை பற்றின செய்திகள் இங்கே கேட்கிங்கன்னா அது வந்து நீங்கள் பாக்கியம் பெற்றவர்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களோட மனசில் நீங்கள் நினச்சது உங்கள் கஷ்டங்கள் எல்லாமே சீக்கிரம் தீரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அந்தோணியாரப்பா தீர்த்து வைப்பாங்க. நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் எவ்வளோ டைம் வந்து வேஸ்ட் பண்ணுதோம், அதில் நம்ம கடவுளுக்காண்டி ஒரு 10 நிமிஷம் நம்ம கடவுளுக்காண்டி நம்ம செலவழிச்சா ஒன்றும் தப்பே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நம்மளுக்கு அதோட ஆசீர்வாதங்கள் பல மடங்கு கடவுள் கண்டிப்பாக தருவாங்க. இந்த ஓடிக்கிட்டே இருக்க காலத்தில் கூட நம்ம கடவுளுக்காண்டி ஒரு நாளைக்கு 10 நிமிஷம் செலவழிச்சாலுமே கடவுள் வந்து என் மகன் எனக்காண்டி என்னோட செய்தியை கேட்கறதுக்கு 10 நிமிஷம் ஒதுக்கியிருக்கான் அப்படின்ட்டு கண்டிப்பாக நம்மளுக்கு அது வந்து நம்மளோட தலையெழுத்தில் நம்ம கணக்கில் கண்டிப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நல்லா முழு நம்பிக்கையோடு இந்த பதிவு ஃபுல்லாக கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்தோணியாரப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, புனித அந்தோணியாரப்பாவுக்கு வந்து நற்கருணை மீது, திவ்ய நற்கருணை மீது அவருக்கு இருந்த பற்று, அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வார்த்தை வாழ்வாக்கினார், அது எப்படி, அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நற்கருணை மீது புனித அந்தோணியார் கொண்டிருந்த பக்தி அளவிட முடியாதது. அவரது ஆன்மீக வாழ்வை இதுதான் வளமுடையதாக்கியது. நற்கருணையிலிருந்து அவர் பெற்ற ஆற்றலாலேயே அவர் அரும்பெரும் காரியங்களை செய்தார். நற்கருணை நாதர் மீது அவருக்கு இருந்த பற்றுதலை அவரது வாழ்க்கையில் நடந்த இரு சம்பவங்கள் எடுத்துக்காட்டுகின்றன. ஒன்று, ஒருமுறை திருப்பலி நிறைவேற்றிக் கொண்டிருந்த குருவானவரின் கையில் இருந்த நற்கருணை நாதரை அவர் ஆராதிக்கும் வண்ணம் கோவில் சுவர்கள் அற்புதமாக திறந்தன. அப்போது புனித அந்தோணியார் தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருந்தார். நற்கருணையிலிருந்து அவர் பெற்ற அருங்கொடைதான் பின்னர் மக்களுக்கு வழங்கினார். 2, இன்னொரு முறை நற்கருணையில் இயேசு இருக்கிறார் என்பதை நிரூபிக்க பட்டினி கிடந்த கழுதை ஒன்றை அதன் முன் மண்டியிட வைத்தார். ஒரு கழுதை தந்த சாட்சியின் மூலம் நற்கருணையில் இயேசு இருக்கிறார் என்ற உண்மையை மக்கள் விசுவசிக்கும்படி செய்தார். நற்கருணையே ஆன்மீக உணவு, உயிருள்ள அப்பம் இதுதான், வாழ்வின் ஊற்று என உறுதியாக நம்பினார். வார்த்தையை வாழ்வாக்குவதையே தமது குறிக்கோளாய் கொண்டார். நற்கருணை மூலமே வார்த்தையை தனது வாழ்வாக்கினார். திருவிவிலிய வார்த்தைகளை எல்லாம் சேர்த்து ஒருவன் எப்படி தனது வாழ்வாக்க முடியும்? வார்த்தை மனு உருவானது அல்லவா? வார்த்தைகள் எல்லாம் சேர்ந்து மனு உருவான இயேசுவிலேயே அடங்கும். இயேசுவின் வாழ்க்கையை பின்பற்றி வாழ்வதே வார்த்தையை வாழ்வாக்குதல் ஆகும். வார்த்தையில் மனு உருவான இயேசு நற்கருணையில் இருக்கிறார். அவர் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம் பிறருக்கு பணி செய்து பிறருக்காகவே வாழ்வது. இது என் உடல், இது என் இரத்தம், இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று தினமும் திருப்பலியில் கூறும்போது நமது உடலையும் இரத்தத்தையும் இதேபோல் பிறருக்காக கொடுக்க வேண்டும் என பணிக்கிறார். அதாவது பிறர் வாழ தங்களையே கரைக்க வேண்டும். ஆகவே பிறருக்காக நாம் வாழும்போது இயேசுவின் வாழ்க்கையில் வாழ்கிறோம், வார்த்தைகளை வாழ்வாக்குகிறோம். திருப்பலியில் கூறப்படும் இவ்வார்த்தைகள் அப்பத்தையும் ரசத்தையும் உடலாகவும் இரத்தமாகவும் மாற்றக்கூடிய வெறும் வசீகர வார்த்தைகளாக மட்டும் கருதாமல் அவ்வார்த்தைகளை நமது வாழ்வாக மாற்ற வேண்டும் என்பதை புனித அந்தோணியார் நன்கு உணர்ந்திருந்தார், வாழ்ந்தும் காட்டினார். ஆகவே திருப்பலியில் கூறப்படும் இவ்வசீகர வார்த்தைகளை நமது வாழ்வாக வாழும்போது இறை வார்த்தைகளை வாழ்வாக்குகிறோம். புனித அந்தோணியாரின் வாழ்க்கை முழுவதும் பிறருக்காகவே வாழும் வாழ்வாக இருந்தது. இவ்வாறு அவர் வார்த்தையை தனது வாழ்வாக்கினார். இறை வார்த்தையை அறிவிப்பதில் தொனிச்சத்தமாக விளங்கினார். இத்தகைய வாழ்வு வாழ்வதற்கு அடிப்படையாக அமையும் பண்பு அன்பாகும். கிறிஸ்தவ பண்புகளின் மிகச் சிறந்ததும் பிறர் அன்புதான். இதுதான் நிலையான மகிமையின் ஒளியை நமக்கு அளிக்கும். புனித அந்தோணியார் கடவுளை அன்பு செய்தார், பிறரை அன்பு செய்தார். பிறர் அன்பே இறையன்பின் வெளிப்பாடு. எல்லா படைப்புகளையும் இறைவனிலும் இறைவனுக்காகவும் அன்பு செய்தார். ஆகவேதான் அவர் ஒரு மறைசாட்சியாக மரிக்க ஆசைப்பட்டார். புனித அந்தோணியாரின் வாழ்க்கை அன்பின் ஒரு இனிய கீதமாக இருந்தது. பிறரது ஆன்ம ஈடேற்றத்தில் மிகவும் கண்ணும் கருத்துமாக இருந்தார். அதற்காகவே புனித அந்தோணியார் பகல் என்றும் பாராமல் இரவு என்றும் பாராமல் கண் உறங்காமல் பல துன்பங்களை ஏற்று ஏழைகளுக்காக பணி செய்தார். அவரது அயராத உழைப்பினால் பல தடவை உடல் நலிவுற்றிருந்தார். புனித அந்தோணியார் எரிந்து ஒளிவிடும் விளக்காய் விளங்கினார். விளக்கு எரியாமல் எப்படி பிறருக்கு ஒளி தரும்? எரிவதற்கான திரியாய் இருந்தார். தன்னையே உருக்கி பிறருக்கு ஒளி தரும் மெழுகு திரியாய் இருந்தார். சுயநலத்துக்கு மறுப்பு தெரிவித்து பிறருக்காக சிலுவை சுமக்கும் தியாக வீரராக இருந்தார். அவரது வீரத்தனம் பிற பணி செய்வதிலே இருந்தது. தியாகத்துக்கு இலக்கணமாய் இருந்தார். தியாகம் இல்லாமல் நற்செய்தி அறிவிக்க முடியுமா? பிறர் பணி ஆற்ற முடியுமா? தியாகம் என்ற சொல்லை அகற்றிவிட்டால் திருச்சபை வரலாற்றின் அநேக பக்கங்கள் வெறுமையாகவே இருக்கும். தியாக நாயகனாம் கல்வாரி நாயகனை பின்பற்றினார் புனித அந்தோணியார்.
பதிவை நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நிச்சயமாக நீங்கள் மனசில் நினச்ச வேண்டுதல், நீங்கள் நம்பிக்கையாக அந்த வீடியோ ஃபுல்லாத்தையும் கேட்கும்போது உங்களுக்கு அதோட பலன் வந்து கண்டிப்பாக பெருசாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம புனித அந்தோணியார் கோடி அற்புதர் கண்டிப்பாக உங்களோட வேண்டுதலாம் நிறைவேற்றி தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்தோணியார் போல முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. என் வாழ்க்கையில் எனக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. நான் நிறைய விஷயம் கேட்டு எனக்கு அந்தோணியார் பண்ணி தந்திருக்காங்க. நம்பிக்கையோடு கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்கள் அந்தோணியார்.